இப்போ வந்து நம்ம கிட்ட எவ்வளோ டாக் ஷெட்ஸ் நம்ம போட்டிருக்கோம், எவ்வளோ டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட, எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஷெட்டு வந்து பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க இதில்.
ஓகேங்க.
இது போக இன்னொரு ஏரியாவில் ஒரு நாலஞ்சு கம்பார்ட்மெண்ட் இருக்குது.
ஓகேங்க.
மொத்த டாக் எண்ணிக்கை வந்து இப்போதைக்கு பதினாலுங்க.
பதினாலு.
பதினஞ்சா இருந்தது. ஒரு வயசான நாய் ஒரு மூணு மாதம் முன்னாடி இறந்துருச்சு.
Okay okay ஓகே.
பதினாலு. இந்த பதினாலுல வந்து ஆண் நாய்னு பார்த்தீங்கன்னா நாலு தான், பத்து பெண் நாய்ங்க.
நாலு தான் இருக்கு. ஓகே ஓகே
இந்த நாலு நாயில் நம்ம ப்ரீடிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாலு இல்லைங்க, மூணு தான் இருக்குது.
ஓகே.
சாரி, அதுவும் கவுண்ட் நான் மாற்றி சொல்லிட்டேன்.
சரி.
மூணு டாக் தான் இருக்குது மேலு, பதினொன்று ஃபீமேல் இருக்குதுங்க.
ஓகே. பதினோரு ஃபீமேல் இருக்கு. ஓகே.
ஆமாம், அந்த தவறுன நாய் கேன்சரில் இருந்த கொம்பன்னு ஒரு மேல் தான் இருக்குது.
ஓ, அது அது ஒரு மேலா போச்சு.
ஆமாம், அதை அடாப்ட் பண்ண மேலு, அவன் மேட் பண்ண முடியலை, முயற்சி பண்ணோம்.
ஓகே. சரிங்க. ஓகே
ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டு மேலுங்க.
ஓகே ஓகே
ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஸ்பிரிங் ஒரு மேல் ஒருத்தன் இருக்கான், அவனை இந்த தடவை தான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே.
மொத்தம் அந்த பதினஞ்சு நாயில் இந்த மூணு டாகு, அதுக்கப்புறம் பதினோரு ஃபீமேலு வச்சுருக்கிறேங்க.
பதினோரு ஃபீமேல் வச்சு நம்ம இது பண்ணுறோம்.